தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கமடைவதில்லை. அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கமடைவதில்லை என்று வேதம் கூறுகிறது. யார? ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கமடைவது இல்லை. நம்முடைய இயேசுநாதரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கமடைவது கிடையாது. அவரை முகமுகமாக தரிசிக்கணும். அவரை நோக்கி பார்க்கிறோமா? அதுதான் கேள்வி. இன்னைக்கு நம்ம ஓரளவு செல்வம் வந்த உடனே ஆண்டவரை மறந்துடும். அந்த செல்வத்தை வச்சு பல வகையான நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்வதில் அதில் தான் கவனம் செலுத்துகிறோமே ஒழிய ஆண்டவரை சற்று மறந்துடும். ஆனால் அதே நேரத்தில் கஷ்டம்னு ஒன்று வந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம். என்னுடைய கண்ணீரை பார்க்க மாட்டீங்களா? என் துன்பத்தை துடைக்க மாட்டீங்களா? என்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு சொல்ல மாட்டீங்களா? அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். இன்பம்னால் சரி துன்பம்னால் சரி ஆண்டவரை எப்பொழுதும் நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய பார்வை ஆண்டவருடைய மேல் மட்டும்தான் இருக்கணும். வேதம் சொல்லுது, அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கமடைவதில்லை அப்படின்னு சொல்லுது. வேற யாரையும் நோக்கி பார்க்க சொல்லலை. கோயிலுக்கு போங்க, ஆண்டவரை மட்டும் நோக்கி பாருங்க. நீங்கள் ஃபாதரை நோக்கி பார்க்க வேண்டாம், பிஷப்பை நோக்கி பார்க்க வேண்டாம், உங்கள் அன்பிய தலைவரை நோக்கி பார்க்க வேண்டாம், உங்கள் பங்கு பெற செயலாளரை நோக்கி பார்க்க வேண்டாம், உங்கள் சர்ச்சில் இருக்க பக்த சபைகள் தலைவர்களை நோக்கி பார்க்க வேண்டாம், இந்த உலகத்தில் வாழ்க்கை எந்த ஒரு தேச தலைவர்களையோ நல்லவர்களையோ நோக்கி பார்க்க வேண்டாம். உங்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கு கொள்கிற, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிற, உங்களுடைய கண்ணீரை துடைக்கிற அந்த தேவாதி தேவனை நோக்கி பாருங்க. அந்த தேவனை நோக்கி பாருங்கள், நீங்கள் வெட்கமடைவதில்லை. இதைத்தான் வேதம் சொல்லுது. அவரை நோக்கி பாருங்கள், பார்த்து கொண்டே இருங்கள், பார்த்து கொண்டே இருங்கள், நீங்கள் வெட்கமடைவதில்லை. இதைத்தான் தாவீது சொல்கிறான். கர்த்தரை நான் எப்பொழுதும் என்னுடைய வலது பக்கத்தில் வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. எப்படி தாவீது சொல்கிறாப்புல? கர்த்தரை வேற எங்கேயும் வைக்கல, கர்த்தர் அங்கே தான் இருக்கார், வானத்தில் தான் இருக்கார். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? கர்த்தரை நான் எப்பொழுதும் என்னுடைய வலது பக்கத்தில் வச்சிருக்கேன், ஆகையால் நான் வெட்கப்படுவது இல்லைன்றார். அதை பவுல் கொஞ்சம் உல்டா பண்ணி மாற்றி சொல்லுவாப்புல. என்ன சொல்கிறாப்புல? கர்த்தரை எப்பொழுதும் என் வலது பக்கத்தில் நிறுத்தி அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, தாவீது என்ன சொல்கிறாரு? கர்த்தரை என்னுடைய வலது பக்கத்தில் வைத்திருக்கிறேன் தான் சொல்லுவார். ஆனால் பவுல் என்ன சொல்கிறாப்புல? கர்த்தரை என் வலது பக்கத்தில் நிறுத்தி அவரை எப்போதும் நான் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆகையால் என்னுடைய வாழ்க்கையில் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை அப்படிங்கிறார். அதிகமாய் அசைக்கப்படுவதில்லைன்னா அசைக்கப்படுறாப்புல கொஞ்சம் அசைக்கப்படுறாப்புல, அதிகமாக அசைக்கப்படலை, கீழே உளத்தாட்டலை. இதுதான் உண்மை.
பவுலே என்ன சொல்றாரு? கர்த்தரை என்னுடைய வலது பக்கத்தில் நோக்கி வைத்திருக்கிறேன், அவரை நோக்கி நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்றார். ஆகையால் கர்த்தரை எப்பொழுதும் நாம் நோக்கி பார்த்திருப்போம், பார்த்து கொண்டே இருப்போம். கர்த்தரை நாம் எப்பொழுதும் நோக்கி பார்த்து கொண்டிருப்போம், நாம் வெட்கமடைவதில்லை. வேதம் சொல்லுது, அவரை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கமடைவதில்லை. ஆகையால் நாம் கர்த்தரை எப்பொழுதும் நோக்கி பார்த்து கொண்டே இருப்போம். ஆமென்.